யாத்திரை போக வேண்டும், காட்டிற்கு போகணும் அப்படின்னு யார் ஆசைப்பட்டது?
ஆமா ஆமா. கைகை.
என்னுடைய சிறிய தாய் கைகேயி ஆசைப்பட்டு தந்தையாரிடத்திலே இந்த செய்தியை சொன்னார்.
ஆமா. சொன்னார்.
தூதர்கள் வந்து எனக்கு சொல்ல நான் சித்தமே பாக்கியம் என்று சொன்னேன்.
சொல்ல
ஏன் தாய் சொல்லு,
ஏன்? ஆமா. மந்திரம்.
தாயை சிறந்தது ஒரு கோவிலும் கிடையாது, தந்தையின் சொல்மிக்க மந்திரமும் கிடையாது.
ஆமாங்க. கிடையாது கிடையாது.
அதனால் தாயார் எண்ணம் எதுவோ அதுவே என் எண்ணமாக இருக்கட்டும் என்று சொல்லி
ஓ
சிற்றன்னையோ பெரிய அன்னையோ அனைவரும் அன்னைதான்.
ஆமா.
உண்மைதானே?
அன்னை வாக்கை மீறக்கூடாது.
மீறாது.
ஆமா.
அதனால அந்த நேரத்துலதான் என்னுடைய ராஜ உடையெல்லாம் தரித்து இந்த காவிகாபரணத்தை பூண்டு மூன்று கையில் வில்லம்பு பிடித்து கானகத்திற்கு ஏகினேன்.
ஆ கருத்து. ஆமா.
யார் போனோம் காட்டுக்கு?
நீங்கள் தான் போகணும்.
நான் போனோம்.
ஆமா.
எங்க கணவர் இருக்கிறாரோ அந்த இடமே சொர்க்கம் என்று சொல்லி வந்தவள் யார்?
மனைவி.
என்னுடைய மனையாள் சீதா பிராட்டி.
ஆமா சாமி.
நாங்க ரெண்டு பேரும் நடந்தோம்.
ஆ
என் தம்பியாக விளங்கக்கூடிய லக்ஷ்மண பெருமாள் அறிந்தார்.
அறிந்தான்.
அண்ணா, நீங்கள் காட்டிற்கு போகும் பொழுது நான் இங்க இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
நான் வருகிறேன் அப்படி என்று சொல்லி எங்க வனவாசம் ஏகினோம்.
நானும் வந்தவன். ஆஹா. எங்க? ஆமா சாமி.
அப்படி ஈரேழு பதினான்கு வனவாசம் ஏக நான் என்ன சொல்வேன்?
ஏக.
தாய் என்று தாய் என்று எண்ணி இருந்த எனது தாயாக விளங்கக்கூடிய கையை மகனே, நான் பெற்ற செல்வம் தான் நாட்டை ஆள வேண்டும், நீ காட்டிற்கு போக வேண்டும் என்று என் தாயார் சொன்னவுடனே தாயாருடைய வார்த்தையை கேட்டு நான் இந்த காவிக ஆபரணத்தை பூண்டு கையிலே வில்லம்பு பிடித்து மறையுறை தரித்து நான் காட்டிற்கு ஏகினேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கேட்டு. ஆமாம் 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 ஆமாம்
காட்டிற்கு செல்லும் பொழுது என் உடன் பிறந்த எனது தம்பி, எனது வலக்கரம் போல் இருந்த சிங்கம் இளைய பெருமாள் லட்சுமண பெருமாளும் என்னோடு காட்டிற்கு வந்தார் ஐயா.
ஆமாம் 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 ஆஹா.
காட்டிலே முதல் முதலாக எங்க சென்று தண்டகாரண்யம் என்று சொல்லக்கூடிய நாங்கள் மனத்திலே நுழைந்தோம்.
ஆமாம். ஆ. ஆமாம்.
அப்படி முதல் முதலாக இந்த அயோத்தி என்று சொல்லக்கூடிய நாட்டை விட்டு சரயு என்று சொல்லக்கூடிய குளத்திலே அந்த ஆற்றிலே நீராடி, என்ன நதி?
ஆமாம். ஆமாம்.
சரயு.
சரையுநதி.
அந்த சரயு என்று சொல்லக்கூடிய நதியிலே நீராடி அந்த நதிக்கரையை தாண்டி நாங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லி தண்டகாரண்யம் என்று சொல்லக்கூடிய வனத்திலே குடியேறிய உடனே இந்த நாட்டில் இருப்போர் எல்லாம் பார்த்தார்கள்.
ஆமாம். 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 ஏ.
ஓ, ராமா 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 ராமா
ஆமாம்.
பார்த்து புகழுகிறார்கள்.
ஆஹா.
இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உயிர்க்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி வானுற்றும் ஓர் உயர் வண்ணம் வருவதுண்டோ?
ஆமாம். ஆஹா.
மை வண்ண தரைக்கு போரில் மலர் வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் ராமா, கால் வண்ணம் எங்கு கண்டேன் ராமா.
ஆமாம். ஆமா. ஆஹா.
பார்த்து இந்த மக்கள் பாராட்டுகிறார். கம்பநாட்டாழ்வார் பாராட்டுறாரா?
ஆமா.
இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இதெல்லாம் இனி இந்த உயிர்க்கெல்லாம் வேறுபட்ட சிறப்பு என்பது உய்வண்ணம் அன்றி மற்றும் ஓர் உயர் வண்ணம் வருவதுண்டோ?
ஆமா. ஆஹா. ஆஹா.
மை வண்ணத்து அரக்கி போரில் யாராலும் அழைக்க முடியாத அரக்கியை போரில் மை வண்ணத்து அரக்கி போரில் மலர் வண்ணத்து அண்ணலே உன், என்ன அண்ணலேன்னு கூப்பிடுறார்.
ஆமா. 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 ஆஹா. ஆமா.
மலர் வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன்.
ஏய்.
வந்த வள வதைக்கும் போது கல்லை மிதித்து பெண்ணாக்கும் போது கால் வண்ணம் அங்கு கண்டேன்.
ஆஹா. ஆமா.
ராமாவும் கருணையே கருணை என்று எல்லோரும் போற்ற நான் தண்டகாரண்யத்திலே குடியேறினேன்.
ஏய். ஆஹா. ஆமா.
இடையிலே சரயு என்று சொல்லக்கூடிய நதி ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா.
அந்த சரயு என்று சொல்லக்கூடிய ஆற்றை கடந்து காட்டிற்கு செல்ல வேண்டும்.
ஆமா.
ஆற்றை கடந்து காட்டிற்கு செல்ல யாரும் எனக்கு துணை இல்லை.
ஏய். கிடையாது.
என் தம்பி லட்சுமண பெருமாள், என்னுடைய தேவி சீதா பிராட்டி, நான் ராமன் மூவருமாக சேர்ந்து நாங்க மட்டும்தான் அந்த காட்டுக்கு போறோம்.
ஆமா. ஆமா. ஆஹா. சேர்ந்து. ஆஹா.
அந்த காட்டுல நதியை கடக்கணும்னா ஆற்றிலே பெருத்த வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா. ஆமா.
யாரும் துணை இல்லை.
ஆமா.
அங்கொருவன் வந்தான், குன்று சோழான் மகன் குகன் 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 என்று சொல்லக்கூடிய ஒரு வேடுவன் வந்தான்.
ஆஹா. ஏய். புகழ்.
ஆமா, குகன் என்று சொல்லக்கூடிய ஒரு வேடுவன் வந்து யார் என்று கேட்டான்.
ஆஹா. ஆமா. ஆமா. ஆஹா.
நான் தான் தசரதன் பிள்ளை ராமன் என்று சொன்ன உடனே அன்போடு எங்களை ஆதரித்தான்.
ஆமா. ஆஹா, அந்த குகன்.
ஆமா, குகன் என்று சொல்லக்கூடிய வேடுவன் எங்களை அன்போடு ஆதரித்தான், அன்போடு உபசரித்தான்.
ஆஹா. ஆமா. ஆமா.
அன்போடு உபசரித்து, ஐயா ஆண்டவா, உங்களுக்கா இந்த நிலைமை அப்படி என்று ஒரு நாள் அவனுடைய மாளிகையில் தங்கி அவனிடத்திலே இருந்து ஓடத்தில் ஏறி கரையில் இருந்து அக்கறை கொண்டு போய் விடுத்தார்.
ஏ. ஆமா. ஆஹா. ஏ. ஆமா. ஆமா. ஏ. ஆஹா.
அப்பதான் சொன்ன, நாங்கள் பிறந்தது நான்கு தம்பிமார்கள் என்று நான் எண்ணியிருந்தோம்.
ஏ. ஆமா.
இனி ஒருவனும் எனக்கு இருக்கிறான் என்பதை இந்த இடத்துல உணர்ந்துட்டோம்ப்பா.
ஆஹா.
அதனால நீ ஒரு குகன் என்று சொல்லக்கூடிய வேடுவனாக இருந்தாலும் என் உடன் பிறந்த தம்பியாக உன்னை ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏ. ஆமா. ஆஹா.
நால்வரோடு ஐவரானார்.
ஆஹா. அஞ்சு பேர், ஐந்து பேர்.
இந்த நாடகத்துல இன்னொருத்தர் சேருவார்.
ஆஹா.
நால்வரோடு ஐவரானார் அருந்தவ புதல்வராம் தசரதற்கே அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆஹா. ஆமா.
அதனால உன்னை என் பிள்ளை என்னுடைய தம்பியாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கட்டி தழுவி ஆற தழுவி ஆதரித்தார்.
ஆமா. ஆஹா.
அதனால அந்த குகனுடைய உதவியினால் நாங்கள் தண்டகாரண்யத்தை அடைந்தோம்.
ஏ. ஆமா.
தண்டகாரண்யத்தை அடைந்து இருக்கக்கூடிய நேரத்தில்
ஆமா.
என் மனைவிக்கென்று ஒரு பர்ணக சாலையை ஏற்படுத்தி
ஆமா.
காட்டினிலே சென்று காய்கறிகளை பறித்து நானும் என் தம்பியும் அதை புசித்து உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
ஆமா.
ஆனால் நேற்று ஆகிய தினத்திலே எனது தேவியாக இருக்கக்கூடிய சீதா பிராட்டி பர்ணக சாலையிலே இருந்தவள் ஒரு மானை பார்த்தவுடனே மான் வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா. ஆமா. ஆமா.
இந்த மான் தானா உனக்கு வேண்டும் என்று சொல்லி அந்த மானை தேடி நான் ஓடினேனடா மந்திரி.
ஆமா. ஆமாம்.
அந்த மானாகப்பட்டது ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமாம்.
அந்த மானை தேடி நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
ஆமாம்.
அந்த மானை நான் தேடி ஓடும் பொழுது சற்று வெகு தொலைவிலே மான் மறைந்தது.
ஆமா. ஆஹா.
ஆனால் அந்த மறைந்த மானாகப்பட்டது
ஆமா.
லக்ஷ்மணா அபயம், லக்ஷ்மணா அபயம் என்று அபய குரலோடு மறைந்தது.
மானாகப்பட்டது.
உடனே என்ன நேர்ந்ததோ தெரியாது.
ஆமா.
என்னுடைய தம்பி என்னை தேடி அண்ணனுக்கு ஏதோ ஆபத்து என்று வந்து விட்டான்.
ஆமா.
அந்த நேரத்திலே மந்திரி, ஐயோ ஐயோ மந்திரி,
ஐயோ வேண்டாம்.
ஐயோ நான் என்ன செய்வேன்? அடு பாவி, யாரே பாவி, பாவினோ பாவியானே, படு பாவியானே, ஐயோ.